FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ravindran duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்று ராஜ்யசபா எலெக்ஷனுக்கான 6 கேண்டிடேட் தமிழ்நாட்டிலிருந்து முடிவு ஆயிடுச்சு. அதிமுக தன்னோட 2 கேண்டிடேட்ஸ் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. கூடுதலா தேமுதிகவுக்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடக்கிற ராஜ்யசபா எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த தேமுதிகவுக்கு அவங்க சீட்டு கொடுத்தது? அதிமுக ஆஃபரை வந்து பிரேமலதா இன்னும் அக்செப்டும் பண்ணாம ரிஜெக்டும் பண்ணாம நாங்க ஜனவரியில முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல போட்டி இருக்காது. ஸ்டாலின் 4 சீட்டுக்கு மேல போட மாட்டாரு. ஸோ 7வது சீட்டு யாருக்கு இந்த கண்டஸ்ட் இருக்காது. ஸ்டாலினுக்கு 4, எடப்பாடிக்கு 2ங்கிறத நான் சொன்னேன். ஏன்னா பாஜக கூட எடப்பாடி காம்ப்ரமைஸ் பண்ணலைன்னா இதுல போட்டி வந்திருக்கும். நாமளே அந்த போட்டியை உருவாக்கக்கூடிய வேலைகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி வந்து அதற்கான செலவுகளை பெரிய அளவில் பண்ணதுக்கு தயாரா இருந்தாங்க. இதெல்லாம் புரிஞ்சுதான் பாஜக கூட இவர் எடப்பாடி கைகோர்த்தார். சும்மா அர்த்தம் இல்லாம ஒன்றும் கைகோர்க்கல. ஓகே, எடுத்து தேமுதிக விஷயத்துக்கு வருவோம். தேமுதிகவுக்கு அந்த ப்ராமிஸை காப்பாத்தி கொடுக்கணுங்கிற எண்ணமே எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அக்ரிமெண்டே இல்லைன்ட்டார். காரணம், அவர் பாமகவுக்கு ஒரு சீட்டை கொடுக்க நினைச்சார். விக்கிரவாண்டி தேர்தல் களத்துக்குள்ள அவர் களத்தை விட்டு ஓடுனது அவருக்கு பெரிய அடி. நான் சொல்றது 100க்கு 100 உண்மை. அந்த சர்வே கோஷ்டிகளுக்கு அது தெரியாது. களத்துல இருந்து வந்தவங்கனால எனக்கு தெரியும். ராமதாஸ் அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி விரட்டிட்டார். வீரவன்னியராட்டு களத்துக்குள்ள அவரு 10.5 சொல்லி நிற்கும் போது என்ன சொல்லன்னு தெரியாம ராமதாஸ் களத்தை இவர் எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார். இதனால ராமதாஸ் இல்லைன்னா நம்ம தாக்கு பிடிக்க முடியாது வட தமிழகத்துலங்கிறதான் எடப்பாடிக்கு கணக்கு. சோ தேமுதிகவுக்கு ராஜ்யசபா கொடுக்கறத விட பாமகவுக்கு கொடுக்கணும்னு தான் அவர் நினைச்சார். பாமக இன்னைக்கு பிளவுபட்டு போயிடுச்சு, பிளவுபட்டு நிற்குது. அன்புமணி ராமதாஸ் முதல் உச்சத்தில் நிற்கிற யார்கிட்ட கொண்டு கொடுப்பார் ராஜ்யசபாவை? ராமதாஸ் கொடுத்தா மூந்தனு கொடுத்துருவாரு. ராமதாஸ் இல்லாம அன்புமணி கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை. வாக்கு வங்கி ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது, அமைப்பு அன்புமணி கிட்ட இருக்கு. ஸோ அவருக்கு அது எதிர்பாராத ஒரு அடி. இந்த சூழ்நிலையில நாளைக்கு தேமுதிகவை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக 26ல தேமுதிகவுக்கு ராஜ்யசபா கொடுக்க முடியும்னு கொடுக்கப்படும் சொல்றாப்புல. அப்ப இதை நீங்க சொல்லதுக்கு காரணமே அரசியல் சூழ்நிலை தான். பாமக பிளவுபட்டனால தான் இதை கொடுக்குறீங்க. பாமக மீண்டும் ஒன்று பட்டுட்டுன்னா நீரெடுத்து நீர்வதில்லை ஒரு தாய் மக்கள்னு தந்தை மகன் சேர்ந்துட்டாங்கன்னா 26ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது இல்லையா? பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு தேமுதிக இருந்தா இருக்குது போனா போகுதுன்னு 2021 மாதிரி ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்களா?
அடுத்து 2024ல எடப்பாடிக்கு கூட கூட்டணிக்கு யாருமே இல்லை. 1% வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட எடப்பாடி கூட்டணி வரமாட்டாருன்னு சொல்லி அடிச்ச மிதுன் பழனிசாமி ஐயாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கும் ஞாபகப்படுத்துறாதானா. அவங்க பெரியவங்க, அவரு எதிர்கட்சி தலைவர், இவர் பெரிய தொழிலதிபர், ஆயிரக்கணக்கானவருக்கு வேலை கொடுக்குறாரு. அதெல்லாம் நம்ம தொழிலதிபரோட தொழில், இதெல்லாம் நம்ம வாழ்த்து தான் செய்வோம் நினைக்கும். பட் அரசியல் ரீதியா நம்ம சொல்லி அடிச்சோம் அந்த இடத்துக்குள்ள. அப்ப வேற வழி இல்லாம இவரால 2021ல கழட்டி விடப்பட்ட தேமுதிகவுக்கு 5 மக்களவை சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் அக்ரிமெண்ட் போட்டாரு. அக்ரிமெண்ட் போட்டது இயர் போடல. 5 மக்களவையில நின்னவங்க பெரிய அளவு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா டெபாசிட் போயிருக்கும். தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் தெளிவா வாக்களித்த தொகுதிகளை இது தூத்துக்குடி, தென்காசி போன்ற இடங்கள்ல நீங்க அதை செக்ரிகேட் பண்ணி பிரிச்சு பார்த்தா
அந்த தொகுதிகள் ஏற்கனவே டெபாசிட் தான் சார் இருக்கு. அந்த தொகுதிகள் ஏற்கனவே டெபாசிட் தான் சார் இருக்கு.
திருச்செந்தூர்ல இதுல டெபாசிட் போயிட்டு இது தென்காசியில டெபாசிட் போகாம காப்பாற்றப்பட்டதுக்கு இவங்க ஒரு காரணம். திருச்செந்தூர்ல டெபாசிட் போயிட்டு என்றாலும் அந்த விளாத்திக்குளம் ஒட்டப்பிடாரம் கோயில்பட்டியில வாக்குகள் அதிகம். இவங்க இல்லைன்னா இன்னும் டெபாசிட் போயிருக்கும். அதைத்தான் சொல்ல வந்தேன். இங்க வந்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர்ல வந்து 8 தொகுதி தான் லீட் ஆச்சு. இந்த 2 லீட் ஆகுறதுக்கும் கோர் விஜயகாந்த் சிம்பதைசர் ஓட்ஸ் தான் காரணம். ஸோ அது CV சண்முகத்துக்கு தெரியும். முன்னாடி அந்த இடைத்தேர்தலில் விஜயகாந்த களத்துக்குள்ள கொண்டு வச்சுதான் ஜெயித்தாரு CV Shanmugam. Ground level politician, விஷயங்களை தெரிஞ்ச ஒரு ஆளு. விஜயகாந்துக்கு மெரிட் CV சண்முகத்துக்கு அந்த இடத்துல தெரிஞ்சது. அதே இதுல இன்னைக்கு அவங்க மேற்குலையும் சரி, வடக்குலையும் சரி, தெற்குலையும் சரி நல்ல விதமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. பட் எடப்பாடி பழனிசாமிக்கு பர்சனல் பொலிட்டிக்ஸ் பாமக வேணும், எடப்பாடிக்கு வேணும், வட தமிழகத்துக்கு வேணும். இதுதான் அவருக்கு நோக்கம். அதனாலதான் கோபப்பட்டு பாமக கொடுக்கணும்னு அவர் நினைச்சிட்டு இருக்கும்போது இது இஷ்யூவா வரும்போது கோபத்துல எரிச்சல்ல பேசினார். இப்ப பாமக பிளவுபட்ட சூழ்நிலையில 26ல பாஜகவை தவிர வேற அலையன்ஸே இல்லாம போயிருவோமோங்கிற அச்சத்துல பாஜகவிலையும் பாஜக ஓட்டுல பெரும்பகுதி அண்ணாமலை வச்சு உள்ள ஓட்டு. அண்ணாமலை போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாரு, பலத்துக்கு ஏற்ற சீட்டு வேணும்னு அண்ணாமலை கேட்பார். இப்போ அமைதியா தான் இருப்பாரு. அப்ப இந்த சூழ்நிலையில ஒரே அலையன்ஸா நாளைக்கு இருக்க போறது தேமுதிகங்கிறனால தான் ஒரு இதை அவரு கொடுத்திருக்கிறாரு. இந்த கட்டத்துக்குள்ள பிரேமலதா அம்மையார் ஏமாற தயார் இல்லை. மீண்டும் நம்பகத்தன்மையற்ற எடப்பாடி பழனிசாமி பண்ணி ஏமாற தயாரா இல்லை. அவங்க திமுக அலையன்ஸ் தான் ஓபன் பண்ணியிருக்கிறாப்புல. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். அப்போ எடப்பாடியை காட்டி திமுக அலையன்ஸ் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. விஜயகாந்த் அதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த் அந்த மறைவுக்கு முதல்வர் எல்லாரும் அமைச்சர்கள் வந்து இருந்து செய்ததுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க திமுக நோக்கி பயணிக்கிறாங்க. நாளைக்கு திமுக அலையன்ஸ்ல அவங்க இருக்கும்போது அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணுங்கிறதுக்காக இன்னைக்கே ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இவங்க இதை ஒரு ஆப்ஷனா வச்சிருக்காங்க. அவ்வளவுதான்.
நீங்க ஏமாத்துவீங்கன்னா நானும் ஏமாத்துவேங்கிறதுக்கு நானும் அலர்ட்டா இருப்பேன்னு காட்டுறாங்க. ஏமாத்துவோன்னு இல்லை, இவங்க அலர்ட்டா இருக்கிறாங்க. இது வானத்தை போல காமெடி மாதிரி தான் இந்த சீன் போகுது. அந்த
இல்ல, இதுல வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயம்னா, இப்ப 2019ல பாமகவுக்கு 7+1 கொடுக்கும்போது எப்போ அந்த கூட்டணி அறிவிப்பு வந்ததோ அப்பவே தெளிவா அந்த ஒண்ணு அறிவிச்சாங்க, ஒரு ராஜ்யசபா இருக்குன்னு அறிவிச்சாங்க. பட் அந்த மாதிரி இது அஃபீஷியலா எங்கேயுமே இதை சொல்லல. திமுக சைட்ல இப்ப நம்ம மதிமுக வந்து இப்ப சொல்ல எங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்க வருத்தப்படும். பட் அங்கேயும் அஃபீஷியலா எங்கே எந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல. கமலஹாசன் வந்தது. அஃபீஷியலா வராத போது இவங்க வந்து அப்போ அறிவிச்சாங்கன்னு சொல்லி இப்ப இன்னைக்கு சொல்றாங்க விஜய் பிரேமலதா அவர்கள் வந்து எங்களுக்கும் அஃபீஷியல் லெட்டர்ல சைன் பண்ணி கொடுத்தாங்க, நாங்க லெட்டர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏன் வெளியிடல?
லெட்டர் அது வந்து பெரிய கட்சி சின்ன கட்சி அதுல மோதாண்டாங்கிற லெவல்ல வெளியிடல. இப்போ மீண்டும் வெளியிட்டுருவாங்கிற அச்சத்துலதான் அவங்க 26ல தாரோன்னு சொல்றாங்க. 26ல தாரங்கிறது வாய் அடைக்கிற வேலை. அவங்க இது இன்னொரு ஏமாத்து வேலைன்னு தெரிஞ்சு அலர்ட்டா அடிக்கிறாங்க. நாங்க திமுக ஆப்ஷன்ல கெமிஸ்ட்ரி வரக்கூடிய மாதிரி போறோம், உங்களை ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கோம், அவ்வளவுதான். நீங்க 26ல ராஜ்யசபான்னு சொல்றதை காட்டி நாங்க எங்களோட அரசியலை விடறதுக்கு தயார் இல்லை. உங்ககிட்ட வந்தா எங்க எம்எல்ஏ கிடைக்கும், உங்களுக்கு தான் vote transferring capacity, seat converting capacity கிடையாது. நீங்க சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் 37% ரெட்டால எடுக்குது. இங்க இது முரசு சின்னம் வந்து கடலூர்ல 25 26 தான் எடுக்குது. நீங்க மயிலாடுதுறையிலையும் நாகப்பட்டினத்திலையும் ரெட்டால 23 எடுக்குது. தஞ்சாவூர்ல முரசு 17 தான் எடுக்குது. இதே மாதிரிதான் உங்களுக்கு மத்திய சென்னையிலையும் திருவள்ளூர்லயும். எப்படி எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆக முடியும்? எடப்பாடிக்கு அப்படின்னு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கு, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. சோ எடப்பாடியை நம்பி ஆக முடியாதுன்னு தெரியும். என்றாலும் ஒரு ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணாம அதை வச்சுக்கிட்டு திமுக ஆப்ஷன் தான் அவங்க விரும்புறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு பிரேமலதா அம்மையார் நினைக்கிறாங்க. அதனாலதான் ரெண்டு இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. வர 26ல தருவோன்னு சொல்லவங்களுக்கு நம்பிக்கை நன்றி தெரிவிக்கல. நீங்க அரசியல் பண்ணா நாங்களும் அரசியல் பண்ணுவோம்னு டானா அசாத்தியமா பண்ணிருக்காங்க. அதுவும் KP Munisamy அவர் வந்து இதுலயே அவருக்கு கோபம். ஒரு ஜாதிக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடு கொடுக்க தப்புன்னு எத்தனையோ ஆண் அரசியல்வாதி இருந்தாலும் ஒரு உண்மையா நேர்மையா துணிச்சலா சொன்ன ஒரு பெண் அரசியல்வாதி, அவர் பெண்ணா இருந்தாலும் துணிச்சலும் வீரமிக்க வர மாட்டு பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் இருந்தாங்கிறது தமிழ்நாட்டில் நடுநிலையா பார்க்கக்கூடிய உங்க வந்து இது ஒரு வரலாற்று சம்பவமா தான் எடுப்பாங்க. அது KP Munisamy போன்றவர்களுக்கெல்லாம் கடுப்பு காய்ச்சல் இதை தெரிஞ்ச விஷயம் தானே நமக்கு. ஜாதி இல்ல மதம் இல்ல பெரியாரும்பாங்க, உள்ள எல்லாமே ஜாதிய வன்மமும் அழுக்குமா இருப்பாங்க. இவர் இன்னொருத்தர், அவர் கூட இன்னொரு அந்த அவர் தான், அவரு தெரியுமில்ல அவரு. சோ இந்த தன்மைக்குள்ள அவங்க இன்னைக்கு வேற வழி இல்லாம வேண்டாம் வெறுப்பா 26ல ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க, கொடுப்பாங்கன்னு என்ன கேரண்டி இருக்கு? அரசியல் விமர்சகர் தம்பி சகோதரர் பிரியன் கேட்ட மாதிரி என்ன கேரண்டி இருக்கு? சோ இருக்கட்டு, எங்களுக்கும் உங்களை நம்பி நாங்க பயணிக்க தயாரில்லை, திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டோம், உங்களோட எங்களுக்கு திமுக ஆப்ஷன் பெட்ரு, பட் திமுக ஆப்ஷனை மட்டும் நம்பி போக முடியாது, இதையும் ஒரு ஆப்ஷனா வச்சாதான் திமுகவுக்குள்ளே மரியாதை கிடைக்கும்னு தெளிவா போறாங்க, அருமையா போறாங்க பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார்.
இப்ப திமுக வந்து இந்த மாதிரி ஒரு திட்டம் அதிமுக உள்ள இருக்குன்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கு அந்த தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஏன்னா விஜயகாந்த் மறைஞ்சு ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இப்பதான் நிறைவேற்றுறாங்க.
கண்டிப்பா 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 அதுல அவங்க தேமுதிகவுக்கு ஒருத்தருக்கு வேல்யூ இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுக கூட ஒரு வேல்யூ அடிச்சுன்னா தேமுதிகவை கருதுறாங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு டேர்ம்ஸ் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு பிக்சேஷன் இருக்கும், அது என்னன்னு வரும்போது பாத்துக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆதரவான ஒரு வழக்கறிஞர் என் நண்பரை விட்டு தேமுதிகவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னாப்புல, நீ தேமுதிகவுக்கு ஆப்ஷன் இருக்குன்னு அந்த இரங்கல் தீர்மானத்தின் மூலமா ஷ்ரூடு பொலிட்டிஷியன் அந்த ஸ்டாலின் வந்து இண்டிகேஷனை கொடுத்துட்டாப்புல. இவங்களும் உடனே வந்து ஒரு மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதிமுக ஆப்ஷனை விட்டுறக்கூடாது. ஸோ அதிமுகவை போனா எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு தெரியும், நம்ப முடியாதுன்னு தெரியும். பட் ஒரு ஆப்ஷனா வச்சுக்கிட்டு திமுக கூட்டணியில போறதுக்கு தான் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் விரும்புறாங்க.
சப்போஸ் இப்போ எடப்பாடி ஒரு பிரேமலதா ராஜ்யசபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க 25ல, இன்னும் 8 மாசத்துல இருக்கு, 8 மாசத்துல அவங்க இருப்பாங்க. அந்த கமிட்மெண்ட் அந்த ஒரு பாயிண்ட் அவங்க யோசிச்சிருப்பாங்கல்ல.
அது எடப்பாடிக்கு அந்த கன்சர்ன் இருக்கலாம், நம்ம இருக்கக்கூடாது நான் சொல்ல வரல,
ஏன்னா பிரேமலதா இந்த 1.5 வருஷம் டைம்ல திமுகவோட பேச்சுவார்த்தை அங்கங்க அழைத்தாங்க.
இருக்க வரலன்னு சொல்ல வரல. இப்ப நீங்க ராஜ்யசபான்னு கொடுக்கும் போது 5 நிமிடம் முத வரக்கூடிய ராஜ்யசபானே கொடுத்துருக்கலாம். நாளைக்கு 26ல எலெக்ஷன் கமிஷன் வந்து 3 மாசம் தள்ளி போட்டுட்டான்னு வைங்க. அப்போ இந்த சட்டசபையில் உள்ள உறுப்பினர்களுக்கு பலன் இல்லாமல்லாம் போகும். ஏற்கனவே ஜெயலலிதாவுக்காக சேஷன் அட்வான்ஸ் பண்ணி கொடுத்து தானே டக்கு டக்குன்னு ரெண்டும் வருது. தொட்டித்தாரில் கொடுத்தது. என் நண்பர் எங்க ஒரு கபடி பிளேயர் செட்டிக்குளம் சவுந்தரராஜன்லாம் அதுல வந்தார். இப்ப கூட நான் சவுந்தரராஜனுக்கு இந்த நாடாருன்னு கிடைக்கும்னு கூட எதிர்பார்த்தேன். இவரும் நம்ம இன்ப செல்வன் என் தம்பிக்கு அண்ணன் தான், எங்க தொகுதி தான், ராதாபுரம் தொகுதி தான். இவர் இன்ப செல்வனுக்கு அண்ணன் தான் கிடைச்சிருக்குது. எனிவே ஸ்டேஷன் அட்வான்ஸ் பண்ணி கொடுத்தனாலதான் அந்த 5 வருஷத்துக்குள்ள 3 ராஜ்யசபான்னு வருது. அப்ப மீண்டும் இதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து 3 மாசம் தள்ளி போட்டுன்னு வைங்க, 2026 இதுக்கு என்ன கேரண்டி இருக்கு?
ம்
மார்ச்ல வரும், அது ஜூலைல எலெக்ஷன் சொல்லிட்டாங்கன்னு வைங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கு. சேஷனுக்கு எப்படி அட்வான்ஸ் பண்ணதுக்கு அதிகாரம் இருக்கோ, இப்போ உள்ளவங்களுக்கு வந்து அதை தள்ளி வைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு. அப்படி பண்ணிட்டாங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ராஜ்யசபா எங்க வரும்? ஸோ இதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலைங்கிறத அவங்களுக்கு தெளிவா புரியுறாங்க. எனிவே இந்த அனௌன்ஸ்மெண்ட்டே தேமுதிக பெரிய சக்தி, பாமக ரெண்டா பிளவுபட்டதுல தேமுதிக பெரிய சக்தி, முக்கியமான சக்தி ஆட்டு தேமுதிக ஆயிட்டுங்கிறத இது காட்டுது. பொலிட்டிக்கல் பார்கெனிங் பொலிட்டிக்ஸ்ல தேமுதிக வந்து அன்புமணி ராமதாஸ் பாமக விட, டாக்டர் ராமதாஸ் பாமக விட பெருசாயிட்டு 2.6% வாக்கு 5 தொகுதியில போட்டியிட்டு பிரேமலதா அம்மையார் எடுத்தாங்க. 4.3% வாக்கு 10 தொகுதியில போட்டியிட்டு அன்புமணியும் டாக்டர் ஐயாவும் எடுத்தாங்க. இப்போ அவங்க ரெண்டா பிரிஞ்சு நிற்கும் போது 4.3ல பாதியை விட மேலு 2.6. அப்ப இன்னைக்கு தேமுதிகவுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ள முக்கியமா வந்துட்டு அதுக்கு கொடுத்துருக்கலாம். கொடுக்கறதுல உங்களுக்கு தயக்கம் இருக்கு, சந்தேகம் இருக்கு. அதனால வேற வழி இல்லாம 26ல கொடுக்கணும்னு தீர்மானத்தை போட்டிருக்கீங்க.